ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. அதே மாதிரி நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் க்ளீன் வேலை தாங்க. இது மாதிரி இந்த பக்கத்துலே ஜன்னல் பக்கத்தில் நான் இந்த மாதிரி ஒரு சோர்கேஸ் மாதிரி வெறும் இந்த கிளாஸில் வந்து பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு அந்த பக்கமே நான் கை வைக்கல. ரொம்ப அழுக்காயிடுச்சு. பக்கத்துலேயே அடுப்பு இருக்கிறனால ரொம்ப பிசுக்கு வந்துடுச்சு, அதாவது எண்ணெய் பசை. அதனால் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த க்ளீனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விம் லிக்யூடே எடுத்துக்கலாம். அது ரொம்ப நல்லா சூப்பராக வந்து இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்துடுதுங்க. வேறு எதுவுமே தேவையில்ல. நீங்கள் சோப்போ இல்லை இதுக்காக அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. விம் லிக்யூடே வந்து பார்த்திங்கன்னா அது பச்சை இல்லை மஞ்சள் கலர். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுது. நான் அந்த மாதிரி தான் நான் எந்த ஒரு எண்ணெய் பிசுக்காக இருந்தாலுமே இந்த விம் லிக்யூடை போட்டு தான் நல்லா தேய்ப்பேன். அது இரும்பு நாரில் நீங்கள் அந்த லிக்யூடை ஊற்றி அந்த நம்ம அந்த சிங்க் இருக்குது இல்லைங்களா, அந்த சிங்க் சைடெல்லாம் அந்த உப்பு கரை இருந்தால் கூடயுமே நீங்கள் அந்த இரும்பு நல்லா விம் லிக்யூடு ஒரு ட்ராப் ஊற்றி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், நல்லா அந்த அழுக்கு எடுத்துரும். மர அழுக்காக இருந்தாலுமே எடுத்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு விம் லிக்யூடு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வாரம் வாரம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து வீடு வந்து பார்க்குறதுக்கு ஒரு லட்சணமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அழைச்சிட்டு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கே அது பண்ணணும் பண்ணணும்னு தோணுது. ஆனால் அந்த பக்கம் கையே போக மாட்டேங்குதுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி தொடச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன தொடச்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜி வந்து இன்னும் உள்ளே வந்து க்ளீன் பண்ணலைங்க. அது உள்ளே க்ளீன் பண்ணுற வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னும் ஃப்ரிட்ஜு வந்து உள்ளே இன்னும் க்ளீன் பண்ணல. மேலே மட்டும் அப்படியே விம் லிக்யூடு லைசால் இருக்குது பாருங்கள், எல்லோ கலர், அதை தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி டிஷ்யூ துணி இருக்குது பாருங்கள், அதில் தான் வச்சு தொடச்சேன். ஃப்ரிட்ஜி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கீழே கபோர்டெலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கபோர்டு ஒர்க் எல்லாமே ரொம்ப அழுக்காயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து எப்போ புரட்டாசியா, ஆமாம் புரட்டாசி அப்போ தான் ஆயுத பூஜைக்கு தொடச்சதோட சரி. ரொம்ப அழுக்காக இருக்கவும் இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணி ஆகணும்னு இன்றைக்கி மதியத்தில் ஒரு 2-3 மணி போல் ஆரம்பித்தேங்க. திட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் எனக்கு டைம் எடுத்துக்கிச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கிளாஸும் ஒரே பிசுக்கு இருந்தனால அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விம் லிக்யூடை போட்டு தான் நான் வந்து தேய்ச்சேன். பளிச்சின்னு ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்களும் போட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா விம் லிக்யூட் போட்டு கழுவுங்க, சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் பாத்திரம் விளக்கறதுக்கு நீங்கள் வந்து விம் லிக்யூடு போட்டே விளக்குங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சோப்புலாம் போட்டிங்கன்னா உங்களோட சிங்க் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த சோப்போட அந்த வெள்ளை வெள்ளையாக பூத்து போயிடும். ஆனால் நான் விம் லிக்யூடு தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுறதுனால என்னோடய சிங்க் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாகவே இருக்குங்க. இந்த மாதிரி கருப்புலேயே நம்ம அந்த கடப்பாக்கல்லே நம்ம வந்து சிங்க்லாம் வச்சுருந்தோம்னா நீங்கள் சோப்போ இல்லை சர்ஃபு இது பவுடர், சபீனா பவுடர் இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சோப்பு காரம் அப்படியே ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் அந்த சோப்பு போட்டு விளக்கறத அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி விம் லிக்யூடு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். விம் லிக்யூடு விம் லிக்யூடுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது. நான் வந்து என்னோடய இது நான் அந்த விம் வாங்குறனால நான் அதை வச்சு சொல்லிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பாட்டில் வந்து பாருங்கள், ஒன்று வந்து உடச்சிட்டான் என் பையன். அதை அழகாக ஒட்டின மாதிரி வச்சுட்டான் நாட்டுக்கு. நான் எடுக்கிறப்ப தான் தெரியுது அது உடஞ்சிருக்குதுன்னு. சரி அதை அப்படியே போட்டுட்டேன், கீழே போட்டுறலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் சரி அதை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபெவிகம் போட்டு ஒட்டி மூடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். ஆனால் அது கரெக்டாக அப்படியே உடஞ்சதே தெரியாத அளவுக்கு அப்படி மேட்சாக உடஞ்சனால சரி அதை அப்படியே எடுத்து ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்து வச்சிட்டேன் மறுபடி. ஏன்னா அழகான ஒரு இதுங்க மூடாக்கு. அது எப்போ உடச்சானே தெரில, என்னுடைய பையனா இல்லை யாருன்னு தெரியல, என்னோடய பொண்ணாக தெரில. அது வந்து கேட்கல, கேட்டுட்டு நான் இல்லை அப்படி இப்படின்னு வாதாடுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சரின்னு விட்டுட்டேன். சரி இதை வந்து ஒட்டிக்கலாம், அது மாதிரி ஒட்டி நம்ம வைக்கலாமா வேணாமான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா உடஞ்ச பொருள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக தான் கேட்குறேன். இன்னொன்று, அந்த ஜாடியில் வந்து அதுலேயும் எண்ணெய் பிசுக்காக இருந்ததுங்க. அந்த ஃப்ளவர் ஜாடி, அது ஜாடி இல்லை, அது வந்து ஒரு கிளாஸ் தான். அந்த கிளாஸ் வந்து சரி ஒயிட்டில் கீழே அந்த கலர் கலராக அந்த ஸ்டோன் கல்லாம் இருக்குது பாருங்கள், அதை போட்டு தான் ஒரு அழகுக்காக நானாக ரெடி பண்ணி வச்சது. அது இப்போ தான் தளர்ந்து வருது, அதனால் நான் அதை வந்து வெளியில் எடுக்கலை அந்த செடியை. அதுக்கப்புறம் இந்த ஜாடியெல்லாம் கழுவிட்டு நீட்டாக பார்த்த உடனே ஒரு அப்பா சுத்தமாக இருக்குது, வீடு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி ஜாமான் விளக்குனா கூடயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லெமன் இருந்தால் போதுங்க. லெமன், சபீனா பவுடர். நீங்கள் தேங்காய் நாரில் விளக்குனீங்கன்னா இன்னும் பளிச்சுன்னு ஆகும். தேங்காய் நார் இல்லாத பட்சத்தில் பச்சை நார்லேயே விளக்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் லெமன் ஃபுல்லாக அந்த பாத்திரத்தை தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க சாமி ஜாமானை. அதை 1/4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் இந்த சபீனா பவுடரை தொட்டு நீங்கள் தேங்காய் நாரில் விளக்கி பாருங்களேன், சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்கங்க. அவ்வளோ ஒரு தங்கம் மாதிரி பல பல பலன்னு ஆகிடும் அந்த பித்தளை ஜாமான். நான் வந்து அப்படி தான் வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் விளக்குவேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சாமி ஜாமான் விளக்கி, கிச்சன் எல்லாம் கபோர்டை தொடச்சி, ஃப்ரிட்ஜு மேலெல்லாம் தொடச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ்லாம் கழுவி, இப்போ எல்லாமே நாளைக்கு ஃப்ரைடேங்கிறனால எல்லாம் மொதல் நாளே இந்த வேலைலாம் ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து இப்போ நேற்று இல்லைங்க, நம்ம எதாக இருந்தாலுமே மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து கிச்சன் கிச்சன் மாதிரி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக மலைச்சிட்டு சரி பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம், ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காகி அதிகப்படியான வேலை நமக்கு வந்துடும். எப்பயுமே வாரம் வாரம் நீங்கள் வந்து இந்த கபோர்டு வர துடைக்கிறது, ஃப்ரிட்ஜு மேலே துடைக்கிறது, சாமி ஜாமான் விளக்குறது, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஜாடி வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே வாங்கினேன் தெரியுங்களா? அக்கா ஊருக்கு வந்து மேட்டூர் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ரோட்டு ஓரத்தில் விற்றுட்டு இருந்தாங்க. இதோட ஜாடியோட விலை எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்கள். இந்த ஜாடி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரத்தில் நிறுத்துங்கன்னு சொல்லி எனக்கு இந்த ஜாடி வேணும் அப்படின்னு சொல்லி நான் 2 ஜாடியும் எவ்வளோக்கு வாங்கியிருப்பேன்றதை நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். சூப்பர் ஜாடிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஒரு இதில் வந்து கல்லுப்பு, அப்புறம் ஒரு இதில் காஞ்ச மிளகா, இப்படி தான் நான் போட்டுக்கிறேன். இது வாங்கி இந்த ஜாடி வாங்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம், இந்த வீட்டுக்கு வந்து 5 வருஷம் ஆகுதுங்க. இது வந்து நாங்கள் ஆல்ரெடி கட்டின வீடாக தான் நாங்கள் வாங்கினோம். எங்கள் சொந்த வீடு வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது எங்கள் மாமனார் கட்டின வீடு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இந்த ஊர் தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போகணும். நாங்கள் வந்து இது எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கினனால இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து 5 வருஷம். அப்போ வந்த புதுசில் வந்து அக்கா ஊரில் பண்டிகைன்னு சொல்லி போயிருந்தோம். போய் பண்டிகைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வரப்போ அந்த ரோட்டு ஓரத்தில் அந்த இருந்ததை பார்த்துட்டு நான் கேட்டு வாங்கினேன். வாங்கி கொடுத்தாரு எங்கள் ஹஸ்பண்ட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரொம்ப அழுக்குங்க, செம்ம பிசுக்காயிடுச்சு.
அது அந்த விம் லிக்யூடு போட்ட உடனே தாங்க பளிச்சின்னு ஆகிடுது, கண்ணாடி மாதிரி. நீங்கள் சோப்பு தூள் போட்டிங்கன்னா கூடயுமே சரி வராதுங்க. நீங்கள் அந்த லிக்யூடு மட்டும் போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே போதும், எந்த பிசுக்காக இருந்தாலும் போயிடும். அதே மாதிரி சிம்மனி இருக்குது பாருங்கள், அந்த சிம்மனி கூடயுமே வந்து பார்த்திங்கன்னா அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது அந்த ட்ரா மாதிரி இருக்கும் பாருங்கள், அது கழட்டணும். அதை கழட்டி நீங்கள் சுட தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை வந்து போட்டுக்கலாம். அவ்வளோ பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு பலகை டைப்பில் இருக்கும். ஆனால் அவ்வளோ பெருசு போட முடியாது. நான் கொதிக்கிற தண்ணி என்ன பண்ணுவேன், அதில் அந்த சிங்கில் வச்சு நான் ஊற்றி விட்ருவேன். ஊற்றி விட்ட உடனே அது அப்படியே அந்த ரொம்ப இறுகுன மாதிரி இருக்கிற அந்த பிசுனை வந்து கொஞ்சம் இலகலாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு நாரே வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு வாங்கிக்கோங்க 10 ரூபாய்க்கு வாங்கி இந்த மாதிரி லிக்யூடை போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதுவும் அப்படி தான் சூப்பராக எடுத்துரும் அந்த பிசுனெல்லாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மேலேயும் நீங்கள் அந்த லிக்யூடே போட்டு மேலெல்லாம் சிங்க் அந்த சிமினி மேலெல்லாம் தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவும் நல்லா சூப்பராக. அதான் எதாக இருந்தாலுமே நம்ம பொருள் வாங்குறது வந்து தப்பு இல்லைங்க. ஆனால் அதை வாங்கிட்டதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள், அப்பா பெரிய வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா சிம்மினி நான் எப்பயுமே மாதம் ஒருக்க வந்து அந்த இதை கழட்டி நான் சுட தண்ணியில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி இதே மாதிரியே தேய்ச்சி நல்லா தொடச்சி வச்சுருவேன். அப்போ தான் வந்து புதுசாகவே இருக்கும் நம்ம வாங்கின மாதிரியே. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் தாங்க இந்த ஆக்சுவலாக இந்த கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைல்ஸு இந்த நான் காட்டுறேன் பாருங்கள், லாஸ்ட்டாக காட்டுவேன். அந்த ரேக்கு இந்த கண்ணாடி எல்லாமே நாங்கள் வந்து மாற்றிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு ஸ்டைலில் இருந்தது கிச்சன். அதுக்கப்புறம் இந்தாண்ட நாங்கள் இந்தாண்ட சைடு காட்டுறேன் பாருங்கள், அந்த கபோர்டு ஒர்க்கு அதே மாதிரியே இந்த பக்கமும் பண்ணியிருந்தாங்க. ஜன்னல் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் மரத்தில் தான் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப தண்ணி இந்த மாதிரி பக்கத்துலேயே அந்த சிங்க் இருக்கிறனால தண்ணி பட்டு பட்டு அதான் மெயின்டைன் பண்ணலைங்க அவங்க. முன்ன இருந்தவங்க வந்து மெயின்டைன் பண்ணல. அந்த உடனே தண்ணி பட்டிருந்தா அதுவும் மர கபோர்டுனா சொல்லவே வேணாம் இல்லைங்களா, எல்லாம் அப்படியே ஃபங்கஸ் மாதிரி ஆகி அதை அப்படியே கரையாக பிடிச்சி நிறையா அப்படியே போலாகி அந்த கதவே வீணாக போயிருந்தது அந்த ஜன்னல்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நாங்கள் எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் டைல்ஸ் கூடயுமே வந்து பழைய டைல்ஸ் மாடல் ஒட்டியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் டைல்ஸ் கடையில் போய் டைல்ஸு எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து போட்டது தான் இது. என்னோடய செலெக்ஷன் தான். எனக்கு க்ரே கலர்னால் ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் வந்து இந்த க்ரே கலர் சூஸ் பண்ணேன். கிச்சனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கபோர்டு, அந்த டைல்ஸு, அந்த அக்வா பியூரிட்டி இருக்குது பாருங்கள், ஆர்வா, அது எல்லாமே ஒரே மேட்சாக இருக்கிற மாதிரி அந்த கிரே டைப்பில் தான் வாங்கினேன். அந்த செவுருலாம் அந்த தண்ணி அடித்து அடித்து அந்த மாதிரி அழுக்காயிடுச்சு. அப்பப்போ நம்மளும் அதை இரும்பு நாரில் வச்சு தேய்ச்சனா மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். சிங்க்கு முதல்ல இங்கே எப்பயுமே சிங்க்கு வந்து நம்ம கையோடு இதே மாதிரியே நம்ம பாத்திரம் விளக்கி முடித்த உடனே சிங்கை முதல்ல இந்த மாதிரி தொட்டியை வந்து நல்லா அப்பப்போ தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடுங்க. அப்போ தான் வந்து ஸ்மெல் இல்லாமல் நமக்கு வந்து யாராவது ஒரு கெஸ்ட்டே நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே அப்பா இவங்க சிங்கை தான் பார்ப்பாங்க. கிச்சனுக்குள்ளே வந்தாலே நீங்கள் நிறைய நோட் பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான், யார் வீட்டுக்காவது நான் போனேன்னா ஃபஸ்ட்டு கிச்சன் பார்க்குறேனோ இல்லையோ, கிச்சனில் இருக்க சிங்கை தான் பார்ப்பேன். ஏன்னா அவங்க அதை சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்பேன். அப்பா இவங்க ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க பரவாயில்ல அப்படின்னு எனக்குள்ளே ஒரு நானே நினச்சிக்குவேன். அந்த மாதிரி அந்த கிச்சனில் வந்து சிங்க்கு வந்து யாராக இருந்தாலும் பார்ப்பாங்க. அது உள்ள தொட்டியில் பாத்திரம் இருந்தாலும் உடனே ஏன் இன்னும் பாத்திரம் விளக்கலையேன்னு கேட்பாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னா கையோடு நம்ம ஒரு 4 பாத்திரம் இருந்தாலுமே வேலையை முடித்தோம்னா கையோட கையோட கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து எப்பயுமே கிச்சன் நீட்டாகவே இருக்கும். கொஞ்சம் அலசிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து எங்கள் நாத்தனார் வருவாங்க, இல்லைன்னா இன்னும் யாராவது வருவாங்க, நம்ம அக்காவோ யாரோ வந்து வருவாங்க. அப்போ அவங்க இருக்கிறப்ப நமக்கு சங்கடமாக இருக்கும், ஐயோ தொட்டியில் வேறு பாத்திரம் இருக்குது, அவங்க என்ன நினைப்பாங்களோ தெரியலையேன்ற மாதிரி சங்கடமாக இருக்கும். அதனால் நான் எப்பயுமே 2 தட்டு சாப்பிட்ட உடனே தட்டாக இருந்தாலும் சரி, டீ போட்ட பாத்திரமாக இருந்தாலும் சரி, அது ஒரு 4 ஜாமானா 2 ஜாமானா ஒன்றா எதாக இருந்தாலும் அந்த சடனாக உடனே உடனே கழுவி வச்சிடணுங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டிக்குள்ளே வந்து பாத்திரம் வந்து இருக்கிறதே பிடிக்காது. இன்னொன்று தொட்டி உள்ள நான் பாத்திரமே வைக்க மாட்டேங்க, மேலே தான் வைப்பேன். இல்லைன்னா அந்த பாத்திரம் விளக்குற கூடை இருக்கு இல்லையா, அதில் எடுத்து வச்சுருவேன். அப்புறமா விளக்குறப்ப தான் கொண்டு வந்து எல்லாம் வச்சு விளக்குறது. ஏன்னா சிங்க்கு வந்து ஃப்ரீயாக அப்படியே காலியாக இருந்து பார்த்தா தான் வந்து நீட்டாக இருக்கும். சிங்க்கு உள்ள தொட்டியில் பாத்திரத்தை போட்டு அடுப்படியை தொடச்சா கூடயுமே ஒரு நீட்னஸ் இருக்காது. அதனால் என்னுடைய சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இப்படி தாங்க சுத்தமாக தேய்ச்சி கழுவி விட்டால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு அழுக்கு கூடி இருக்கக்கூடாது, ஒரு வளவளப்பு கூடி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கே வந்து நம்ம கிச்சன் செம்மையாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு தாட் வரும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா மேலெல்லாம் தொடச்சாச்சு, தொடச்சி பொட்டுலாம் வச்சாச்சு. இப்போ நைட்டு வந்து சப்பாத்தி சுடணும். எப்படியா இருந்தாலும் அழுக்காகும், எண்ணெய் பிசுக்காகும். அதனால் நான் பொட்டு வைக்கலைங்க. அந்த சப்பாத்தி டிஃபன் வேலைலாம் நைட்டு டின்னர் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அடுப்படி தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொட்டு வைக்கல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க கபோர்ட் பாருங்கள். இந்த மாதிரி மர கபோர்டு தான் அந்த ஆப்போசிட்டில் இருந்துச்சு ஓல்டு ஸ்டைலில். அப்புறம் ஃபுல்லாக மாற்றியாச்சு. எப்படின்னா ஃபுல்லாக கிரே கலரில். இங்கே பாருங்கள், என்னோடய ஃப்ரிட்ஜு கூடயுமே டபுள் டோர் தான், டபுள் சைட் பை சைடு தான். அதுவும் கிரே கலரில் தான் வேணும்னு வாங்கினேன். அதே மாதிரி அந்த கபோர்டும் பாருங்கள் மேலே, அதுவும் வந்து கிரே தான். சிம்மனி மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். இன்னும் நான் க்ளீன் பண்ணலை. அதாவது இப்போ தான் நான் வந்து அந்த ஜாடிலாம் விளக்கி வச்சேன் இல்லைங்களா. நாளைக்கு தான் வந்து புளி, உப்பு, மிளகா இதெல்லாம் வந்து கொட்டி வைக்கணும் காஞ்சதுக்கப்புறம். எப்பயுமே வந்து வீட்டில் உப்பு எப்பயும் வச்சுக்கோங்க. உப்பு வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கணும். உப்பும் சர்க்கரையும் தீராமல் வச்சுருக்கணும். நம்ம வந்து மாதம் மாதம் மளிகை ஜாமானில் வாங்குகிறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை ஆனால் நீங்கள் உப்பு வாங்குங்க கடையில். உப்பு சர்க்கரை இது ரெண்டுமே வாங்குங்க, ரொம்ப நல்லது.